உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். திருநெல்வேலி மாவட்டம் மூன்றடைப்பு அருகே உள்ள வாகைக்குளத்தைச் சேர்ந்த தீபக் பாண்டியன் அவர்களுடைய இறப்பு வந்து பெரிய கொந்தளிப்பான ஒரு விஷயமாக பார்க்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அவருடைய இறப்பானது திருநெல்வேலி கேடிசி நகர் வைர மாளிகை ஓட்டல் எதிரே வந்து பட்டப்பகலில் வந்து ஒரு ஆறு பேர் சேர்ந்த ஒரு கும்பல் வந்து அவரை சரமாரியாக வெட்டி வந்து அவர்களை படுகொலை செய்யப்பட்டாங்க. அவர்களுடைய உடல் வந்து திருநெல்வேலி அரசு மருத்துவமனையில் உடற்கூராய்வு செய்யப்பட்டு இப்போ பிணவரையில் வந்து வைத்திருக்கின்றார்கள். அதனைத் தொடர்ந்து அவருடைய இந்த கொலைக்கு சம்பந்தமானவர்களை ஐந்து பேரை வந்து காவல்துறை அதிகாரிகள் வந்து கைது செய்து பாளையங்கோட்டை சிறைச்சாலையில் வைத்து விசாரணை செய்து வருவதாகவும் தகவல் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த தகவலின் அடிப்படையில் தீபக் பாண்டியன் அவர்களுடைய வீட்டில் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தைச் சேர்ந்த தலைவர்கள், அமைப்புகளைச் சேர்ந்த தலைவர்களும் ஒன்று கூடி ஆலோசனை செய்து வருகின்றனர். உண்மையான குற்றவாளிகளை வந்து கைது செய்யப்பட வேண்டும் என்பதையும் வலியுறுத்தி அங்கு ஆலோசனைகளும் கூட்டங்களும் அங்கு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. தமிழக அரசும் காவல்துறை அதிகாரிகளும் உண்மையான குற்றவாளிகளை, இந்த கொலைபாதகத்தில் ஈடுபட்டவர்களை வந்து அவர்களை கண்டறிந்து கடுமையான தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்பதை வந்து தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பு சங்கங்கள் சார்பாகவும் அமைப்புகள் சார்பாகவும் மக்கள் சார்பாகவும் வந்து அங்கு வேண்டுகோள் வைக்கப்படுகின்றது. இதை காவல்துறை அதிகாரிகள் வந்து மிகவும் துரிதப்படுத்தி அந்த உண்மையான குற்றவாளிகளை வந்து கைது செய்யப்படணும் அப்படின்றதை வந்து வலியுறுத்தியிருக்கிறாங்க. இல்லை அந்த உடலை வந்து உண்மையான குற்றவாளிகளை கைது செய்யப்படவில்லை என்றால் அந்த உடலை வாங்க மறுப்பதாகவும் அங்கு அங்கு கூடி வந்து முடிவெடுத்து காவல்துறை அதிகாரிகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். IRAVATHAM MEDIA சார்பாக சண்முகமலர்.